அதாவது கோர்ட்டுக்கு போகிறதுக்கு நான் எங்கேயும் போகணும் எல்லாம் போய் புதுப்பள்ளி கடவுள் காசு கொடுத்தாங்க. போட்டு போட்டு அப்புறம் மீட்டிங்கு எல்லாமே இங்கே.
நமது கழக உறுப்பினர் அட்டை புது புதுப்பிக்கப்பட்ட உறுப்பினர் அட்டையை நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்கள் வழங்குவதற்காக வந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறேன்.
இதுல ஒன்றும் பேச இல்லை. இல்லை, என்னன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி உறுப்பினர் அட்டையை எம்ஜிஆர் காலத்துல நீங்க தான் தெரியும், அம்மா காலத்துல கிடையாது. எப்பயுமே போய் உறுப்பினர் அட்டையை வாங்குறது.
நாராயண ராஜா போவாங்க.
யார் வீட்டுக்கு போய் கொடுத்ததா இந்த மாதிரி கொடுத்ததா சரித்திரமா இல்லை. இந்த முறை உறுப்பினர் அட்டையை நேராக போய் கொடுக்கணும்.
உன் செல்லில் பாரு.
கொடுத்து அந்த கிளையில் இருக்கிற உறுப்பினருக்கு அட்டை போய் சேரணும். அப்பதான் அவனுக்கு கட்சியில நான் உறுப்பினராக இருக்கிறன்றது அவனுக்கு தெரியும். இல்லைன்னா இதுக்கு முன்னால என்ன நடக்கும்னா, நானே வேற மாதிரி சொல்லக்கூடாது, எங்க ஊர்ல எடுத்தா ஒரு ஐநூறு கார்டு கார்டு கொடுப்பாங்க. அப்ப வந்து ஒன்றிய செயலாளர் நான் வாங்கிட்டு போவேன், வீட்டில் வச்சுக்குவேன். எலெக்ஷன் வரப்ப கார்டை எடுத்து வருவேன். எடுத்து வந்து பார்த்துட்டு நான் எனக்கு தேவையான அளவு பொருளாளர் தலைவர் செயலாளர் போட்டு கொண்டு நான் வீட்டில் வச்சுக்குவேன். கட்சிக்காரன் உறுப்பினர் அட்டையை போய் சேர்ந்துட்டாரு. நாளைக்கு ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு அவனை வந்து நான் அமுச்சு விட்டுருந்தா வச்சுக்க, அவங்ககிட்ட அட்டை இருந்தா தானே போய் மன்னிப்பு கேட்டு கட்சிக்காரன் கேட்பான். அவன் நம்மள மீறி போகக்கூடாது. அதனால ஜாகிரதையா வச்சுட்டு இருப்போம் நம்ம. இனிமேலுக்கு அந்த நினைவு இருக்கக்கூடாது. அவர் எடப்பாடியார் என்னன்னா எல்லாருக்கும் போய் சேரணும், உறுப்பினர் இருக்கிறவங்க பூரா கார்டு போய் சேரட்டும். அந்த இருக்கிற பசங்களுக்கு அம்மா சொன்னது போனா எனக்கு பின்னால் அந்த கட்சி நூறு ஆண்டு காலம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆளுங்க விட்டு விட்டு ஆளுங்க
மக்களுக்கு சேவை செய்யறாங்க. மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி சொன்னா
రాజపతి నాలుగు ఎకరానికి
நமக்கு பின்னாடி நம்ம புள்ளிங்களை இளைஞர்களை கொண்டு இந்த கட்சியில சேர்க்கணும். இங்க இருக்கிறது பூராமே எல்லாமே நாற்பதுக்கு மேலதான் இருக்காங்க.
பைக் வாங்கி ஏன்னா அங்கிருந்து
யாரும் இருபதுக்குள்ள ஆள் இல்லை.
பையில வாங்கிட்டு
இருபது ஆள் எல்லாமே நாற்பது ஐம்பது அறுபது எழுபது தான் இருக்கிறாங்க. அம்மா சொல்ல நூறு அந்த காலம் ஏக்கர் எடுத்து போனா எப்படி வரும்? வருஷ கழிச்சு வந்தா தானே வரும். உங்களை யாரும் வேணாம்லாம் சொல்ல, நீ இல்லைன்னா நம்மளோட நம்ம கட்சி முடிஞ்சிடும். நம்மளுக்கு பின்னால இந்த இயக்கம் இருக்கணும்னு சொன்னா பசங்க இதை வந்து சேரும். அதுக்காக தான் நேரடியா போய் கொடுத்து உதாரணத்துக்கு பையன் காலையில் யாரும் வந்தாங்க. இந்த கட்சியில ஒரே ஒரு பையன் தான் இருபத்தி நாலு வயசு இன்ஜினியர். மீதி பூரா முப்பது நாற்பது ஐம்பது வயசு.
வம்சம் எங்கிட்டு எங்கிட்டு வம்சம்?
ஒரே ஒரு பிள்ளை மட்டும் இருபத்தி நாலு இருபத்தி மூணு குமார் நவீன்குமார் கோவிந்தராஜ், கீதா நவீன்குமார் கொடுத்துக்கிட்டியா?
அங்க என்ன பண்றீங்க? சரி, எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு பிடிச்சி.
அவன் மட்டும் தான் சின்ன பிள்ளைங்கிறான். இருபத்தி அஞ்சு பேர் ஒரே கூட்டமாக்குறாங்க. இருபத்தஞ்சு வயசு இருக்கிறாங்க. இதுல அவங்களுக்கு நீங்க ஒதுக்கி
போற
இன்னைக்கு தராங்களா கண்ணா கார்டு?
பசங்க கொண்டு உள்ள போட்டு அவங்களுக்கு பொறுப்பு வாங்கி
ஆ கூட்டம் பண்ணிக்கிறாங்க, வந்து நின்னுக்கிறாங்க.
இந்த கிராமத்துல இளைஞர்களுக்கு ஒன்றிய அளவுல
பதினெட்டு வயசு.
எங்கிற
ஒன்றிய அளவுல
பதினேழு இல்ல
இளைஞரணியும் மாணவர் அணியும் பாசரியும் ரெண்டு ரெண்டு பேர் பொறுப்பு வாங்கிக்கோங்க.
பணம் நேரம் ஏ பாவத்து மணக்கிறோம்.
லெட்டர் கொடுங்க, பசங்களை போடுங்க, போட்டு அவங்க வாங்கிக்கோங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பையன் ஒரு பத்து பசங்களை சேர்ந்து நாலு பையன் என்ன பண்ண பார்த்தா தம்பி வந்துருக்காங்க. அந்த மாதிரி பசங்களை போட்டீங்கன்னா அவங்க பசங்களை சேர்ந்து. இதுக்காக தான் நேரடியாக போய் நேரடியாக போய் கொடுக்கணும். இந்த உறுப்பினர் அட்டையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நேரம் போய் கொடுத்துருங்க. இந்த அட்டை நம்மகிட்ட எடுத்து கொடுக்குறப்போ நம்மகிட்ட ஒருத்தர் இருந்திருப்பான். எலெக்ஷன்ல நம்மகிட்ட போச்சுன்னு வெளியே யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் போயிருப்பான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவனுக்கு இந்த அட்டையை கொடுக்காது. அந்த அட்டையை அப்படியே உங்ககிட்ட கொடுத்து நீங்க ஒன்றிய ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கீங்க. அதே போல இந்த அந்த காடுகள்ல கிளை மாறி இருக்கலாம். இது பேர் கீழே பேர் மாறி இருக்கும், கிளை மாறி இருக்காது, கீழே இருக்கிற பேர் மாறி இருக்கும். மாறி இருந்தா அது கொண்டு இப்போ இந்த காவியில் இருக்கிற கிளை வந்து கதிரிபுரத்தில் இருக்கு காடு. அந்த கதிரிபுரத்துக்காரர் எனக்கு என்னன்னு சொல்லி சொன்னா உங்ககிட்ட கொண்டு கொடுத்துருக்கோம், உங்க மாற்றி எனக்கு கொடுத்துருக்கோம். இதுல இருக்கிறவங்க இதுல இல்லைன்னு கொண்டு போனா இதுல இல்லைன்னா இங்க கொண்டு கொடுத்துருக்கேன். அதுக்கெல்லாம் பொறுப்பெடுத்து நீங்க கொடுங்க. கொடுக்காத அட்டையை திருப்பி ஒன்றிய செயலாளர் கொடுத்துருக்கோம். முக்கியமா மாற்று கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க யாராவது தவறி கார்டு எடுத்து கொடுத்தா, நீங்க ஏதோ அவசரத்துல போட்டு எடுத்து கொடுத்தா அவனுக்கு கார்டை கொடுக்காதீங்க. அந்த கார்டை திருப்பி ஒன்றிய செயலாளர் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்றும் பயன்படுத்த மாட்டான். நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சானா அவர் எடுத்து நான் வந்து இந்த கட்சியிலேயே இல்லை, என் கட்சியில உறுப்பினர் இல்லாத கூட என்ன சேர்த்திங்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல போடுவான்.
பத்தே முக்காலுங்க ஐயா, பத்தே முக்கால். யார் யாருங்க ஐயா?
இது நமக்கு தேவையில்லாது. நம்ம ஊர்ல யார் யார் கட்சிக்காரங்கிறான்னு உங்களுக்கு தெரியும்.
திமுகவுங்க ஐயா.
அவங்களுக்கு பூரா கார்டை கொடுக்கணும்.
நடச்சு ஏடிஎம்கே.
தவறி வந்தவங்களுக்கு கார்டு கொடுக்காங்க. சரியாண்ணா? இதை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்குங்க. இது இந்த கார்டு ரெண்டு மூணு நாள் திருப்பி ஒரு மூணு நாலு நாள் கொஞ்சம் அந்த கிளையில கொஞ்சம் கையெழுத்து வாங்கி கொடுங்கன்னா எனக்கு வரல உனக்கு வரலன்னு அந்த
ஆ ஐயா, ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா, வாங்க.
சண்டை பிடிக்காத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அவங்க வந்து கார்டு கொடுத்துட்டீங்கன்னா தான். அதே போல் நூற்றம்பது பேர் நீங்கள் அந்த காலனியில் இருக்கீங்க. நீங்கள் நூற்றம்பது பேரில் நூறு பேர் அனுதாபி தான் இருக்கீங்க. ஒரு ஐம்பது பேர் மட்டும் தான் முன்னால் வேலை செய்யணும். அதில் இருபது பேர் தான் பதவி கேட்கறோம். சரிங்களா? அந்த ஐம்பது பேர் நூறு பேர் கூப்பிட்டு உட்கார வச்சு கதிர்புரத்தில் ஒரு ஆள், புரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆள், ஒரு ஆள் வர சொல்லி எலெக்ஷன் நடத்தணும். உங்களுக்குள்ள தேர்ந்தெடுத்தாச்சா அவங்கள வந்து அனுப்பிடுங்க. அதே போல் வயர்லெஸ் நடத்துகிறப்போ காலனி கதிர்புரம் புரிஞ்சுநகர்கார் வந்து அந்த மூணு பேர் வந்து நாலு பேர் வந்து உட்காந்து வயர்லெஸில் எலெக்ஷன் நடத்தணும். இங்கே எலெக்ஷன் நடத்தி முடிச்சிருங்க. எலெக்ஷன் அன்னைக்கு வந்து எனக்கு வேண்டிய ஆள் உனக்கு வேண்டிய ஆள் கொடுத்து எனக்கு என்ன சங்கடம் வராங்கன்னா வஜ்ரண்ணன் ஒரு பேப்பர் கொண்டு கொடுப்பாரு, நீங்களும் ஒரு பேப்பர் கொண்டு கொடுப்பீங்க. நான் ரெண்டு பேருக்கு போடணும். போடலன்னா நீ கோச்சு நான் இவர் கோச்சாரு. நாளைக்கு நான் ஒன்றை போட்டு இவரை போடாத விட்டா இவரை வந்து போட போனா அவரை போட்டு அவரை போட்டு அவரை போட்டு ஒன்றை போடாத விட்டா நீ நான் இவரை போட்டு நீ போடுவீங்க. உங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிங்கன்னா எங்களுக்கு தொந்தரவு.
இல்ல, அவர் பேர் என்ன தெரியுமா?
ஏன்னா நீங்க ஒன்று சில நிர்பந்தப்படுத்தக்கூடாது. இவங்க எங்களை போடுங்க உங்களை போடுங்கன்னு ஒன்று சில நிர்பந்தப்படுத்தாதீங்க.
அங்கதான் உங்க பேர் என்ன?
உங்களுக்குள்ள எல்லா கிளையிலுமே உட்காந்து கிளையை நீங்க வந்து புதுப்பிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும்.
பேர் என்ன?
அதே போல பொழுதுக்கு கட்சி வேலை பார்க்கணும்.
இல்ல நம்ம போட்டோ
உங்களை உங்களை வந்து நான் பொழுதுக்கு பார்க்காது.
அங்கே அங்கே
வாய்ப்பு கிடைக்கிறப்போ
இது ಎಲ್ಲಿ ಹೋತದ?
பரவாயில்ல, இந்தியா ஃபுல்லாக ஓடும்.
டேய் டேய் டேய், இந்தியா பூரா ஓட்டல பல போட்டு
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கிற நாலு பேர் நாலு பேர் கேட்டீங்கன்னா இந்த ஆட்சியோட நிலைமை நம்ம எப்படி
ஓ, லைவ் லைவ் ஓட்டு.
அது நான் பண்ணா மட்டும்தான் அடுத்த எலெக்ஷன் நம்ம பிளான் பண்ண முடியும்.
அப்ப ம் லைவ்
ம்.
ம்.
அதனால ஒரு பார்ட் டைமா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தீங்கன்னாவே நம்ம கட்சிக்கு உண்டானதை நம்ம செய்யக்கூடிய வேலை அதிகமாக இருக்கும். அதனால தயவு செய்து எல்லாரையும் தலைமையில சொல்லி உட்கார உட்கார அப்படியே உட்காருங்க. தலைமையில சொல்லி உட்காருனா நீ உட்காரு. தலைமையில சொல்லியபடி கார்டு கொண்டு எல்லார்ட்டையும் கொடுத்துட்றோம். தயவுசெய்து கார்டை போகிறோம், கார்டை போகிறோம் எல்லாருமே கொண்டு போய் சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி எலெக்ஷன் நடத்தி வச்சிருங்க. அந்தந்த ஊரில் அந்தந்த ஊரில் எலெக்ஷன் உண்டான வேலையை நீங்கள் கிளையெல்லாம் பார்த்துக்கணும். யார் தலைவர் யார் தலைவர் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நாங்கள் வேணாம்லாம் சொல்லலைங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா எங்களை உங்களுக்கு தெரியும்.
வேணாம்லாம் சொல்லலை. ஐயா இருக்கிறாருன்னா அவங்க வேற ஒன்று பரவாயில்ல பதவியில் போகணும். அவர் இருக்கட்டும், அவர் வேணாம்லாம் முடியாது. வேற போட்டு தம்பி இப்படி இப்படி பண்றாரு அவங்க சொல்லி கொடுக்கணும். நீங்க உங்க பையனை கொண்டு வந்து போடணும். ஒரு ஒரு கிளையிலையும் நாலு பசங்க மூணு பசங்க பதவி கொடுத்தா மட்டும்தான் அந்த பசங்க பத்து பசங்க சொல்லி சேர்த்துவாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த பசங்க இருந்தால் தான் பத்து பசங்க சேர்ந்து போதும். அதில் ரெண்டு பேர் கட்சி வெளியில் போட்டு போனால் இன்னொருத்தர் ரெண்டு பேர் கட்சி வெளியில் போட்டு போவான். அதுக்கு தான் இந்த வார்த்தை சொல்ல சொல்லிக்கிறாங்க பெரியவங்க. அப்புறம் என்ன வந்தார் எம்எல்ஏ அவர் பாட்டு நாங்களும் காலம்புறம் உழைச்சிக்கிறோம், எங்களை மாற்ற சொல்லிட்டாருன்னு சொல்லி யார் தப்பா நினைக்கிறேன்னா உங்களை மாத்தலாம் சொல்லலை, பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அதே நேரத்துல அண்ணா சொன்ன போற கிடைச்சவனை நம்பி அரசியல் பண்றதோட உழைச்சவனை நம்பி அரசியல் பண்ணுன்னு சொன்னார். அதுக்குன்னு ஒரு பையன் வந்தான், அவனுக்கு பதவி கொடுத்துட்டு மறாத அவன் வெளியே ஓடி போற மாதிரி தானே அவனுக்கு கொடுக்காது, அதுவும் நடக்கும். அந்த மாதிரி பண்ணாங்க. உழைக்கிறவன் யாருக்குறான்னு பார்த்து பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். சரிண்ணா கொடுத்துலாம்னா பயிர்நத்தம் யாரை வந்து இந்த ஒரு நாலு பேர் தருவாங்க.
எதுக்கெல்லாம் அவ்வளோ எல்லாருமே இருந்தாங்க.
நல்லா ஓடுறாங்க.
பொறுமையாக இருக்குது. யாராவது ரெண்டு பேர் எழுந்து நிற்கிறதுக்கு எவ்வளோ நேரம்?
பின்னாடி நின்று போட்டா
நீங்கள் இப்படி வாங்க, கொஞ்சம் லைவாக ஓட தலைவா.
உட்காருங்க, உட்காருங்க. இல்லை அப்படியே உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
ஆ உக்காருங்க. நீங்கள் என்னத்துக்கு போவீங்க? அண்ணா
விட்டுட்டு கூட பாருங்க ஐயா திரும்பி. நீ கூடப்பா.
அவரு தெரியல.
இந்த அத்தக்கார எங்க எங்கப்பா கொடுத்துக்காரு? அது போயிட்டா
ஏய் கொடு, அப்படியே கொடு.
அங்க அங்க கூட
அவங்க யாரு பொறுப்பாங்க அவங்க கிட்ட கொடுத்துருங்க, அவங்க பார்க்கட்டும்.
சும்மா பேர்
இது அது காலனி காலனி யாராவது நில்லுங்க அப்படியே.
அப்படியே கூப்பிடு, அவரை கூப்பிடு, அவங்கள கூப்பிடு. எல்லாத்தையும்
இப்படி வேணாம், பெருமாளா வலி வலி விடு, வலி விடு.
வழி வழி விடுங்க. பார்த்து புளிக்குது.
கொஞ்சம் செல்லு பின்னாடி
அது அந்த பக்கம் மட்டும் நில்லுங்க.
ஆ போ போ,
நீ அப்படி பாரு. எல்லாரும் மறைச்சினாங்கப்பா.
இப்படி வழி விட்டு கொஞ்சம்.
இங்க பா, இங்க பாலா, இங்க பாலா,
நீ நீ அந்த வழி
எங்க வர்றது நம்ம?
இங்க பாலா, நீ பாலா.
சேர் மேல ஏறிக்கலாம்.
அப்படியே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீ இப்ப திரும்பி இல்லை,
இருங்க இருங்க இருங்க. லைவா போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க வா. இல்ல இல்ல அவர் எடுக்க முடியாது.
இந்தா இந்தா தம்பி வந்துட்டான்.
இதெல்லாம் வீடியோ லைவா போகுது, லைவா போகுது.
சரி சரி, எடுப்பா எடுப்பா.
லைவ்
கதிரிபுரம் இல்ல குறிஞ்சி நகர்,
அது ஜாகிரதை.
ஓடுங்க.
குறிஞ்சி நகர் வாங்க.
ஓ
புரியுது யாரும் வந்துக்கிறாங்க.
கொஞ்சம் நீங்க அப்படியே வந்துங்க, நான் வந்து
வாங்க வாங்க, புரிஞ்சுதா?
வழி விடு, அவெல்லாம் போயா.
அண்ணா.
சொல்றேன், ஒரு அண்ணன் சொன்னாரு, மாட்டு கட்சிக்காரங்க விட்டுருங்க, ஒரு நோட்டு போட்டுருங்க. நோட்டு போட்டுருங்க. இல்ல இல்ல, இந்த நோட்டு இல்ல, பெரிய நோட்டு போடுங்க. போட்டு கையெழுத்து வாங்கிட்டு வாங்கி. ஏன்னா என்கிட்ட நான் வாங்கிட்டு கூட வாங்க.
நீ மற்றவங்களாம் உட்காரு.
அப்போ உட்கார.
வழி வழி விடுங்க, வழி விடுங்க.
குறிஞ்சி நகர்லாம் பாரு பசங்களே இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் போடணும்.
அதுதான் கிளையை வந்து இப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் இப்போ மீட்டிங்ல பேசும்போது அதுதான் இப்போ அமைக்க சொன்னாரு. இந்நேரம் வரைக்கும் என்ன கவனிக்கிறீங்க?
கதிர்புரம்.
அண்ணா கதிரிபுரம்.
மற்றவங்க வழி விடு, வழி விடு, வரட்டும். போங்க போங்க, முன்னாடி போங்க.
வாங்கணும், வெளியே வாங்க.
அந்த பக்கம் இல்ல தாமோதரா, அந்த பக்கம்.
நீ அப்படியே திரும்பி இல்லை, திரும்பி இல்லை.
ஆ வழி வழி விடுங்க. அப்புறம் சால்வ் போகிறார் போகிற பிடிங்க.
ஃபிலிம் இருக்குதா?